ஹாய், இன்றைக்கி நம்ம வீட்டு பால்கனியில் மஞ்சள் நல்லா முளைச்சிருச்சு. ஒன்று ரெண்டு முளைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால் நம்ம இப்போ ஒன்று ஒன்றாவே நட்டு வச்சிடலாம். ஏன்னா ஏற்கனவே நம்ம பாட் மிக்ஸ் தயார் பண்ணி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டோம். அதனால் இப்போ நம்ம உடனே நட்டு வச்சிடலாம். நான் இது வந்து கொக்கோ பீட்டில் தான் முளைக்க வச்சுருக்கேன். ஏன் அப்படின்னா அதோட ரூட்டு வந்து டேமேஜ் ஆகாமல் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி நான் வந்து கொக்கோ பீட்டில் வச்சுருக்கேன். சூப்பராகவே வந்திருக்கு. நான் இது வந்து டுவெல் இன்ட்டு டுவெல் க்ரோ பேக்கில் தான் வைக்க போகிறேன். எப்போயுமே வைக்கிற அதே க்ரோ பேக் தான். வேறு எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு பாருங்கள். இது டேமேஜ் இல்லாமல் நம்ம அப்படியே நட்டு வைக்க போகிறோம். இப்போது இந்த பாட் மிக்ஸில் லைட்டாக தான் மேலே தான் முளைக்க வைக்கிறோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம நல்லா கம்போஸ்ட் அதிகமாக போட்டு வச்சுருக்கிறதுனால அது இன்னும் மக்கி கீழே போகும். ஸோ அதனால் முதல்ல ரொம்ப லாஸ்ட் வரைக்கும் வந்து நட்டு வச்சிடக்கூடாது. நம்ம மேலே பாடி நட்டு வச்சாலே போதும், சூப்பராக நமக்கு தழைஞ்சி வரும். இப்போ ஆறு மாதத்துக்கு தேவையான உரம் நம்ம பாட் மிக்ஸ்லேயே இருக்குது. அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் ஒருக்க உரம் கொடுத்தாலே போதும். இப்போ கிழங்குகள் எல்லாமே முளைச்சி வந்த வர சீசனில் இப்போ எல்லாமே நட்டு வச்சிடலாம்.